வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட பண்டிட் சிரகிரி சிவஅருள்வேல். மீனம் குருவின் அதிசார பலன்கள் 2025. காலபுருஷனின் அயன சயன போக வீட்டை ஆட்சியாக கொண்ட மீனராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு ஜீவனாதிபதியுமாகிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு தற்போது 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் இருந்து 5ஆம் இடமான பஞ்சம புத்திரஸ்தானத்திற்கு அதிசாரமாக சென்று அங்கு உச்சம் பெறுகிறார். இந்த அதிசார பயிற்சியானது ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி 18/10/2025 முதல் கார்த்திகை 19ஆம் தேதி 5/12/2025 வரை உள்ள 49 நாட்கள் அங்கு இருந்து உச்சம் பெற்று மீண்டும் வக்ரகதியில் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு திரும்புகிறார். இந்த இடைப்பட்ட நாட்களில் மீன ராசினியருக்கு எந்த விதமான பலாபலன்களை இவர் தரப்போகிறார் என்று பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து குரு மற்றும் உங்கள் ராசியிலேயே இருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்ம சனியாக இருந்து பல தடை மற்றும் தாமதங்கள், உறவினர் விரோதம், வீண் பழி, தொழில ஆதாய குறைவு, இவற்றையெல்லாம் நீங்க சந்திச்ச ஒரு அமைப்பு. ஆனால் இந்த குருவின் அதிசார பயிற்சியினால இந்த நிலை மாறி இவர் பஞ்சமஸ்தானத்திற்கு போய் அங்க உச்சம் பெறுவதனாலும் அவர் உங்களுடைய ராசியை பார்ப்பதனாலையும் டோட்டலா அந்த தடை தாமதங்கள் அனைத்தும் உங்களுக்கு விலகப் போகிறது நண்பர்களே. விலகி முன்னேற்ற பாதையில் நீங்கள் செல்லும் அமைப்பை இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு தருகிறது. இதனால உங்களுடைய குடும்பத்தில் ஆகட்டும், நீங்க இருக்கக்கூடிய இடத்துல ஆகட்டும், மகிழ்ச்சி, சந்தோஷம் மற்றும் ஆனந்தம் ஆகியவை உங்களுக்கு கிடைக்கும். இந்த குரு பஞ்சமஸ்தானத்தில் இருந்து 5ஆம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால உங்களுக்கு நீங்க அதிர்ஷ்டம் மிக்கவராகவும் நீங்க தொட்டது தொடங்கும் ஒரு யோகமும் உங்களுக்கு கிடைக்குது.
அதே போல வந்து உங்க முன்னோர்களின் பாக்கியத்தால உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். குழந்தைகளினுடைய ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி நல்லா இருக்கும். குழந்தைங்க வந்து நீங்க சொல்றதை கேட்குவாங்க நண்பர்களே. இது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவரே தனாதிபதியாகவும் இருக்கிறாரு. அவர் வந்து அந்த பாக்கியஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெறாரு. இந்த ஆட்சி பலம் பெறுவதனால அந்த ஆட்சி பலம் பெற்ற செவ்வாயை வந்து உச்சம் பெற்ற குரு பார்க்கிறாரு. இது பார்ப்பதினால இது மிக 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 ஒரு விசேஷமான ஒரு அமைப்பாகும் நண்பர்களே. இதனால குரு மங்கள யோகம் உண்டாகி உங்களுடைய வாழ்க்கையில் பல அற்புதமான மாற்றங்களையும் நன்மைகளையும் இவங்க செய்ய போறாங்க. உங்களுக்கு நிலம் சம்பந்தமான விஷயங்கள், சொத்து சம்பந்தமானவை, அசையா சொத்துக்கள்ல இருக்கிற பிரச்சனைகள், இவ்வளவு நாளா நான் நிலமே வாங்கல அப்படிங்கிறவங்களுக்கு நிலத்தையும் வீடு, வண்டி, வாகனம், சொத்து இவை அனைத்துமே தரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இந்த நில மங்கள யோக அமைப்பு நண்பர்களே. அது போலவே உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமாகிய லாப ஆதாயஸ்தானத்தை குருவின் சமசப்தம பார்வை அந்த ஸ்தானத்தின் மேல பதிகிறதுனால உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும் நிலையை தருகிறார். அதே போல திருமண தடைகளை தகர்த்தெறிகிறார். வரன்கள் உங்களை தேடி வரக்கூடிய நிலையையும் தருகிறார். செய்தொழில் ஆதாயத்தையும் செய்தொழில் அபிவிருத்தியையும் அதே போல வந்து கூட்டாளிகள் ஒத்துழைப்பையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு தருகிறார் நண்பர்களே. இவ்வளவு நாளா நான் பணம் கொடுத்திருக்கேங்க, போட்ட பணம் கிடைக்கல அல்லது கொடுத்த பணம் கிடைக்கல அப்படிங்கிறவர்களுக்கு இந்த சமயம் ஒரு அற்புதமான டைம். எப்பயுமே வந்து காத்துள்ள போதே தூற்றி கொள்ளணும் நண்பர்களே. இந்த குருவின் சமசப்தம பார்வை உங்களுக்கு இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு பல நன்மைகளை செய்கிறார். விருப்பங்கள் நிறைவேறும், சேமிப்பு உயரும், அதே போல வந்து சகோதர பலம் கூடும், சகோதரர்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகள் மறையும், சந்தோஷமாக கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கக்கூடிய நிலையை கொடுக்கிறார். இவ்வளவு நாளா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தா கூட அது சரியாகி உங்களுக்கு கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பையும் இந்த அதிசார குரு ஏழாம் பார்வையாக பார்ப்பதினால் உங்களுக்கு கிடைக்கும்.
மேலும் குரு 5ஆம் இடத்தில் இருந்து 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியையே பார்ப்பது மிக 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 ஒரு அற்புதமான பலனாகும் நண்பர்களே. இதனால கடவுளுடைய பரிபூரண அனுகிரகத்தை நீங்க பெறீங்க. உங்க முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தை கிடைக்க பெறீங்க. பொதுவா நம்மளுக்கு நம்ம முன்னோர்களும் கடவுளும் குலதெய்வமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆசீர்வாதம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்குது. அப்படி கிடைக்கிறதுனால தொழில் அபிவிருத்தி மற்றும் உத்தியோக உயர்வு, மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாம் உங்களை தேடி வரும் நண்பர்களே. அந்தஸ்து இது எல்லாமே உங்களுக்கு நன்மை தரும் விதமாகவே அமையுது இந்த இதெல்லாம். அதே போல நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ளும் கூடிய வாய்ப்பையும் தருகிறார். அந்த பயணத்தால் ஆதாயத்தையும் உங்களுக்கு இந்த அதிசார குரு தருகிறார் நண்பர்களே. உங்களை தேடி புதிய பொறுப்புகள் தேடி வரும். ஆன்மீகம் மற்றும் தர்ம காரியங்களை முன்னின்று செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த அதிசார குரு உங்களுக்கு தருகிறார். வெளியூர், வெளிநாடு இவற்றால் ஆதாயம் கிடைக்கும் ஒரு அமைப்பையும் இந்த அதிசார குரு உங்களுக்கு தருகிறது நண்பர்களே. மொத்தத்தில் குருவினுடைய அதிசார பயிற்சி இந்த 49 நாட்கள் உங்களுக்கு ஒரு அற்புதமான பொற்காலம். தொட்டது தொடங்கும். அனைத்து விதமான சந்தோஷ மகிழ்ச்சியையும் கொடுக்கிறார் நண்பர்களே. இதை அழகா பயன்படுத்தி கொள்ளுங்க மீனராசிக்கார நண்பர்கள். நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.